மக்களவை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை முன்னிட்டு பல்வேறு மாநிலங்களின் தேர்தல் கள நிலவரம் குறித்து பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கும் பிரச்சனை, அரசியல் கட்சிகள் எவை, கடந்த கால தேர்தல்களில் அக்கட்சிகளுக்கு கிடைத்த வாக்கு சதவீதம் எத்தனை, அந்த கட்சிகளுக்கு கிடைத்த தேர்தல் வெற்றிகள், தோல்விகள், தற்போதைய கள சூழல் யாருக்கு சாதகமாக பாதகமாக இருக்கிறது என பல்வேறு அம்சங்களை புள்ளி விவரங்களோடு இந்த பகுதியில் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் பஞ்சாப் மாநில தேர்தல் கள நிலவரம் குறித்து தற்போது பார்ப்போம். நாட்டின் வடமேற்கே இருக்கக்கூடிய சீக்கியர்களை பெரும்பான்மையாக கொண்ட மாநிலம் பஞ்சாப். பஞ்சாப் என்றால் ஐந்து நதிகள் பாயும் நிலம் என்று அர்த்தம். ஆனால் இன்றைய இந்தியாவில் உள்ள பஞ்சாபில் சட்லெஜ், ராவி, பியாஸ் ஆகிய மூன்று நதிகளை பாய்கின்றன. செனாப் மற்றும் ஜீலம் நதிகள் பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டில் உள்ள பஞ்சாபில் ஓடுகின்றன. இரண்டாயிரத்தி பதினொன்று மக்களவை கணக்கெடுப்பின்படி பஞ்சாபில் இரண்டு கோடி எழுபத்தி ஏழு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரத்து முன்னூத்தி முப்பத்தி எட்டு பேர் வசிக்கிறார்கள். இவர்களில் சீக்கியர்கள் ஐம்பத்தி ஏழு புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவீதம், இந்துக்கள் முப்பத்தி எட்டு புள்ளி நாற்பத்தி ஒன்பது சதவீதம் இருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் ஒன்று புள்ளி தொண்ணூத்தி மூன்று, கிறிஸ்தவர்கள் ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு சதவீதம், பௌத்தர்கள் ஜீரோ புள்ளி பன்னிரண்டு சதவீதம், சமணர்கள் ஜீரோ புள்ளி பதினாறு சதவீதம் வாழ்கிறார்கள். பாலின விகிதத்தை எடுத்துக்கொண்டால் ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு பெண்கள் இருக்கிறார்கள். பஞ்சாபின் அலுவலக மொழி பஞ்சாபி. இம்மாநிலத்தில் தொண்ணூறு சதவீதம் மக்கள் பஞ்சாபி பேசுகிறார்கள். இந்தி, பாக்ரி உள்ளிட்ட மொழி பேசும் மக்களும் இங்கிருக்கிறார்கள். மாநிலத்தின் எழுத்தறிவு எழுபத்தைந்து புள்ளி எண்பத்தி நான்கு சதவீதம். இதில் ஆண்களின் எழுத்தறிவு எண்பது புள்ளி நாற்பது சதவீதமாகவும் பெண்களின் எழுத்தறிவு எழுபது புள்ளி எழுபது சதவீதமாகவும் உள்ளது. பஞ்சாபில் இருபத்தி மூன்று மாவட்டங்கள், பதிமூன்று மக்களவை தொகுதிகள், நூத்தி பதினேழு சட்டப்பேரவை தொகுதிகள் இருக்கின்றன. பஞ்சாபை அதிக காலம் ஆட்சி செய்த கட்சி காங்கிரஸ். காங்கிரஸ் கட்சியும் அதற்கு மாற்றாக சிரோமணி அகாலி தளமும் பஞ்சாபை ஆண்டு வந்த நிலையில் முதல் முறையாக தற்போது ஆம் ஆத்மி கட்சி இம்மாநிலத்தை ஆட்சி செய்து வருகிறது. கியானி குர்முக் சிங், லட்சுமண் சிங், பிரகாஷ் சிங் பாதல், ஜெயில் சிங், சுர்ஜித் சிங் பர்னாலா, அமரிந்தர் சிங், சரண்ஜித் சிங் சன்னி உள்ளிட்டோர் இம்மாநிலத்தின் முதல்வர்களாக இருந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் பகவந்த் மான் முதல்வராக இருக்கிறார். பஞ்சாபில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் உள்ள போதிலும் ஆம் ஆத்மி, காங்கிரஸ், சிரோமணி அகாலி தள் ஆகிய நான்கு கட்சிகளே பிரதான சக்திகளாக உள்ளன. தற்போதைய தேர்தல் கள நிலவரத்தை பார்ப்பதற்கு முன்பாக கடந்த சில தேர்தல் முடிவுகள் குறித்து தற்போது பார்ப்போம். இரண்டாயிரத்தி பதினான்கு மக்களவை தேர்தல் முடிவுகள். இந்த தேர்தலின் போது காங்கிரஸ், ஆம் ஆத்மி ஆகியவை தனித்து போட்டியிட்டன. சிரோமணி அகாலி தளமும் பாஜகவும் கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. சிரோமணி அகாலி தளம் பத்து தொகுதிகளிலும் பாஜக மூன்று தொகுதிகளிலும் போட்டியிட்டன. சிரோமணி அகாலிதள் இருபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகளுடன் நான்கு தொகுதிகளிலும் பாஜக எட்டு புள்ளி எழுபத்தி ஏழு சதவீதம் வாக்குகளுடன் இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றன. ஆம் ஆத்மி இருபத்தி நான்கு புள்ளி நாற்பது சதவீத வாக்குகளுடன் நான்கு தொகுதிகளிலும் காங்கிரஸ் கட்சி முப்பத்தி மூன்று புள்ளி பத்து சதவீத வாக்குகளுடன் மூன்று தொகுதிகளிலும் வெற்றி பெற்றன. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் முடிவுகள். இந்த தேர்தலில் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி ஆகியவை தனித்து போட்டியிட்டன. சிரோமணி அகாலி தளமும் பாஜகவும் கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. சிரோமணி அகாலி தளம் பத்து தொகுதிகளிலும் பாஜக மூன்று தொகுதிகளிலும் போட்டியிட்டன. இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி நாற்பது புள்ளி ஐம்பத்தி ஏழு சதவீத வாக்குகளுடன் எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றது.
ஆம் ஆத்மி கட்சி ஏழு புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகளுடன் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றது. சிரோமணி அகாலிதள் இருபத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஆறு சதவீத வாக்குகளுடன் இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. பாஜக ஒன்பது புள்ளி எழுபத்தி நான்கு சதவீத வாக்குகளுடன் இரண்டு தொகுதியில் வெற்றி பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள். இந்த தேர்தலிலும் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி ஆகியவை தனித்து போட்டியிட்டன. நாடாளுமன்றத்தில் கொண்டுவரப்பட்ட விவசாயிகள் மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சிரோமணி அகாலிதள் பாஜக கூட்டணியில் இருந்து விலகிய நிலையில் அக்கட்சி பகுஜன் சமாஜ் கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. சிரோமணி அகாலிதள் தொண்ணூத்தி ஏழு தொகுதிகளிலும் பகுஜன் சமாஜ் கட்சி இருபது தொகுதிகளிலும் போட்டியிட்டன. காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி தனி கட்சி தொடங்கிய முன்னாள் முதல்வர் அமரிந்தர் சிங்கின் பஞ்சாப் லோக் காங்கிரஸ் மற்றும் சிரோமணி அகாலிதள் ஆகியவற்றுடன் பாஜக கூட்டணி அமைத்தது. பாஜக எழுபத்தி மூன்று தொகுதிகளிலும் பஞ்சாப் லோக் காங்கிரஸ் இருபத்தி எட்டு தொகுதிகளிலும் சிரோமணி அகாலிதள் பதினைந்து தொகுதிகளிலும் போட்டியிட்டன. இந்த தேர்தலில் நூத்தி பதினேழு தொகுதிகளில் போட்டியிட்ட ஆம் ஆத்மி கட்சி நாற்பத்தி இரண்டு சதவீதம் கைப்பற்றியது. இந்த தேர்தலில் நூத்தி பதினேழு தொகுதிகளில் போட்டியிட்ட ஆம் ஆத்மி கட்சி நாற்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளுடன் தொண்ணூத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றியது. நூத்தி பதினேழு தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் இருபத்தி இரண்டு புள்ளி தொண்ணூத்தி எட்டு சதவீத வாக்குகளுடன் பதினெட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. சிரோமணி அகாலிதள் பதினெட்டு புள்ளி முப்பத்தி எட்டு சதவீத வாக்குகளுடன் மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்றது. ஆறு புள்ளி ஆறு சதவீதம் வாக்குகளை பெற்ற பாஜக இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. சுயேட்சை ஒருவர் வெற்றி பெற்றார். முதல்வர் பகவந்த் மான் மாநிலம் தழுவிய தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். மின் கட்டண குறைப்பு, அரசு பள்ளிகளை தரம் உயர்த்தியது, ஆம் ஆத்மி கிளினிக் என்ற பெயரில் சுகாதார கட்டமைப்புகளை அதிகப்படுத்தி இருப்பது, கால்வாய்கள் மூலம் நடைபெறும் நீர்ப்பாசன வசதியை இருபத்தி ஒரு சதவீதத்தில் இருந்து ஐம்பத்தி ஒன்று சதவீதமாக உயர்த்தி இருப்பது உள்ளிட்ட சாதனைகளை சுட்டிக்காட்டி அவர் ஆம் ஆத்மிக்கு வாக்கு சேகரித்து வருகிறார். சிரோமணி அகாலிதள தலைவர் சுக்பீர் சிங் பாதல் விவசாய அமைப்புகள், வியாபார அமைப்புகள் உள்ளிட்டவற்றை சந்தித்து அவற்றின் ஆதரவை கோரி வருகிறார். ஆம் ஆத்மி, காங்கிரஸ் ஆகியவை தேசிய நலனுக்காக பஞ்சாபின் வளங்களை பயன்படுத்தக்கூடியவை என்றும், எனவே மாநில கட்சியான சிரோமணி அகாலிதளத்தை ஆதரிக்குமாறும் அவர் வாக்காளர்களை வலியுறுத்தி வருகிறார். இவ்விரு கட்சிகளின் ஆட்சியில் மாநிலத்தில் எவ்வித முன்னேற்றமும் ஏற்படவில்லை என்றும் சுக்பீர் சிங் பாதல் குற்றம் சாட்டியுள்ளார். பஞ்சாப் ஆம் ஆத்மி அரசை கடுமையாக விமர்சித்து வரும் காங்கிரஸ் மாநிலத்தில் போதைப்பொருள் விற்பனை அதிகரித்து விட்டதாகவும், ஆனால் மாநில அரசு கண்டுகொள்ள மறுப்பதாகவும் குற்றம் சாட்டி வருகிறது. மேலும் விவசாயிகளின் நலன் உட்பட தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள அனைத்து வாக்குறுதிகளையும் ஆட்சிக்கு வந்ததும் காங்கிரஸ் நிறைவேற்றும் என்றும் அக்கட்சி பிரச்சாரம் செய்து வருகிறது. ஆம் ஆத்மி, சிரோமணி அகாலிதளம், காங்கிரஸ் ஆகிய கட்சிகளின் செல்வாக்கோடு ஒப்பிடுகையில் பாஜகவின் செல்வாக்கு மிகவும் குறைவு. அதோடு வேளாண் சட்ட விவகாரம் பஞ்சாபில் அக்கட்சிக்கு பெரும் பின்னடைவாக இருக்கக்கூடும் என அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். எனினும் கடந்த பத்து ஆண்டுகளில் நாட்டில் ஏற்பட்டுள்ள வளர்ச்சியை சுட்டிக்காட்டியும் பாஜக மீண்டும் வந்தால் மட்டுமே வளர்ச்சி தொடரும் என்றும் கூறி அக்கட்சியின் மாநில தலைவர் சுனில் ஜாக்கர் உள்ளிட்டோர் பிரச்சாரம் செய்து வருகின்றனர்.